நேற்று என் பொண்ணோட பிறந்த நாள். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணுவீங்க, விஷ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம பொண்ணுக்காக டைம் எடுத்து இவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணது ஒரு வித தனி சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. லாங் வீடியோவில் எப்படி பர்த்டே கொண்டாடி இருந்தோம் அப்படின்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே யூஏஇயில் நேஷ்னல் டே. எப்பயும் வந்து என் நேஷ்னல் டேக்குன்னு ஒரு கவுன் வாங்கி வச்சுருக்கேன் கொடி மாதிரியே, அதுதான் போட்டு அனுப்புவேன். இந்த வாட்டி ஒரு மாற்றமாக இருக்கட்டுமேன்னு டிஷர்ட் போட்டு அனுப்பியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தாங்க அதுலேயும். நேற்று கொஞ்சம் பிறந்த நாளுக்கு இந்த சிக்கனு அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டோமா, அதனால் நேற்று சாப்பிட்டதை இன்றைக்கி காம்ப்ரமைஸ் பண்ணணும்ல, அதனால் இன்றைக்கி சிம்பிளாக வந்து கீரை கடைஞ்சிட்டு வாழை மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு மோர் மிளகா வச்சுருந்தேன். பர்த்டே செலிப்ரேஷன் என்னமோ ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தோம். ஆனால் எனக்கு வேலை மட்டும் அவ்வளோ இருந்துச்சு. ஜிங்க்கு நிறைய பாத்திரங்களும் வீடு ஃபுல்லாக வெறும் பலூன் குப்பைகளும் அந்த வெடித்த காகிதங்களுமா ஃபுல்லாக கிடந்துச்சு. மாங்க மாங்கன்னு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.